ஒரு சின்ன விஷயம், I'm a lover of nature. அந்த நேச்சரில் ஒரு விஷயம் என்னென்னா, ஓகே எல்லாம் போதும், ஒரு 2020ல் இழுத்து மூடிடலாம், இது நம்மளுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட லானில் போய் உட்காரும்போது அந்த ஃபார்மில் ஒரு வாரம் முன்னாடி தான் எல்லா புல்லையும் பிடுங்கி போட்டிருந்தோம். எல்லா புல்லும் அன்னைக்கு பார்த்தா அந்த 1 வீக்ல முளைச்சி நின்னுது. அந்த புல்லு உங்ககிட்ட சொல்லுது, என்னதான் நீ என்னை பிடுங்கி போட்டாலும் நான் முளைச்சி நிற்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீயும் ஒரு விஷயம் எடுத்துட்ட, நீ விழ விழ ஏஞ்சி நில்லு அப்படியே சொல்லிட்டு இந்த புல் என்கிட்ட சொல்லுச்சு. நம்ம லைஃப்ல எது நடந்தாலுமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கம்பேரே பண்ணிக்காதீங்க. ஒருத்தர் நல்லா இருக்காங்க, ரிச்சாக இருக்காங்க. ஏன்னா இப்போ பாதி பேர் வந்து இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ், facebook ஃபாலோவர்ஸ் இல்லைன்னா பணம், இதில் தான் கம்பேர் பண்ணிக்கிறீங்க. பண்ணிக்காதீங்க. Yesterday's you and today's you, இது ஒன்று மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஹாய், நான் Subangi Umapathy, founder of the brand Tulips and Daffodils. So என்னோட பர்சனல் ஜேர்னி இங்கே ஷேர் பண்ணணும் விரும்புகிறேன் உங்களுக்கெல்லாம். ஸோ பர்சனல் ஜேர்னி வந்துட்டு பார்த்தா, I'm an MBA and MCA graduate, 13 years of complete IT experience. And அதுவுமே ஒரு அழகான ஜேர்னியாக இருந்தது. நான் சம்பாரித்து அதனால் என்னோடய பர்சனல் ப்ராப்ளம்ஸை கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் நிறைய கற்றுக்கிட்டு ஒரு லீடர்ஷிப் ரோலில் போயிட்டு, but there came a situation where I had a kid who was 1.5 years old, and Tulips and Daffodils பார்த்தா கம்ப்ளீட்டாக இந்த குழந்தையால தான் எனக்கு இனிஷியேட் பண்ணுச்சு. Because I wanted to introduce gardening to the kid. ஒரு 1.5 இயர்ஸ்க்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்போ தான் தெரிஞ்சது நம்ம மண் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம்னு. ஸோ மண் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு அந்த மண் நல்லா போய் சேரணும்னு சொல்லிட்டு we started this journey. But இதெல்லாம் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக ஒர்க்கிங் பேக்ரவுண்ட், அதில் பிஸ்னஸ் இறங்கணும். இப்படி இருக்கும்போது நிறைய இன்கம் பார்க்கணும், நிறைய விஷயங்க வந்து ஒரு பட்ஜெட்டிங் ஆஃப் the home ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னி வரும்போது தான் கோவிட் கரெக்டாக வந்தது. 2019இல் we started this. அழகாக ஒரு மாதிரி நிறைய பேர்கிட்ட கேட்டு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு, ஐடி பேக்ரவுண்டாக இருந்தாலும் பிளான்ட் லவராக இருந்ததால் அந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு, அம்மா contributed lot in learnings. So அதெல்லாம் கற்றுக்கிட்டு எடுக்கும்போது இந்த பட்ஜெட்டிங் ஒரு ப்ராப்ளமாக வந்து நின்றுது. ஸோ இந்த பட்ஜெட்டிங் எப்படி ப்ராப்ளம் பண்ணணும், வீட்டில் உட்காந்துக்கிட்டு நிறைய பேர்கிட்ட பேசி அந்த கோவிட் டைமில் எப்படி பண்ணலாம் இதெல்லாம் எடுத்து போயிட்டு எப்படி பார்த்தாலுமே you fall like however நீங்கள் ஒரு ஒர்க்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ்க்கு மூவ் ஆகும்போது you fall immediately. உங்களால் டக்குன்னு ஒரு சுச்சுவேஷனில் எடுக்க முடியாது. அப்போ தான் my sister introduced me a concept called as ikigai. அந்த இக்கிகை கான்செப்ட் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நீங்கள் பண்ணும்போது அந்த விஷயம் மக்களுக்கு எங்கே அது தேவை அப்படின்னு யோசித்து நீங்கள் பண்ணும்போது அது தானாக வந்து you will get solutions, உங்களுக்கு தானாக சொல்யூஷன்ஸ் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த டியூலிப்ஸ் அண்ட் டேஃபடில்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது என்னோட சரௌண்டிங்ஸில் இருந்த இந்த ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சோஷியல் கனெக்ட் இதெல்லாம் பார்க்கும்போது கோவிட் டைமில் they were losing the bread winners of the family and அவங்களுக்கு ஒரு ஏர்னிங்ஸே இல்லாமல் போய்கிட்டு இருந்தது. That was the spark for me. இல்லை, நம்ம ஹெல்த்தும் ஈக்குவலாக important, income of the family also important, நம்மளுக்கு பிடிச்ச விஷயமும் நம்ம பண்ணுறது இஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் கேட்டகரிக்குள்ளக்குள்ளே வர்றதால அங்கேருந்து எப்படி இதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஸ்டார்டட் திங்கிங் அபவுட் it. அப்போது ஓகே, தைரியமாக லோன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, கடன் இருந்தாலும் பரவாயில்ல, எது எது நடந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி we will start doing it அப்படி சொல்லிட்டு இப்படி தான் we started our journey. அதில் ஒரு டேர்ன் பார்த்தோன்னா, ஃபஸ்ட் மந்த் உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த், ஃபஸ்ட் இயர் இது எல்லாமே நீங்கள் ஓகே ஃபைன், நம்மளால் பட்ஜெட் மேனேஜ் பண்ண முடியல. எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு அடி வாங்குறது பட்ஜெட். இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருந்தாலுமே ஃபஸ்ட்டு அடி வாங்குறது பட்ஜெட். ஸோ பட்ஜெட் மேனேஜ் பண்ண முடியலன்னும் போது உட்காந்து ஃபேமிலியோடு உட்காந்து எது எது நம்ம குறைக்கலாம் அடுத்த 1 இயர் 2 இயர்ஸ்க்கு, எது எது ஆடம்பரம், எது எது வேண்டாம், எது எசென்ஷியல்ஸ், கொஞ்சம் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். From MCA, MBA, 13 years of ஐடியிலேருந்து my Tulips and Daffodil started coming in. So டியூலிப்ஸ்னா எதுக்கு, what motivated me இந்த பர்சனல் ஜேர்னியில் what motivated அப்படின்னு பார்த்தா, எல்லா இடத்துலையுமே ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஹெல்த் தான் அஃபெக்ட் ஆகிக்கிட்டு இருந்தது. அந்த ஹெல்த் எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா எல்லாமே மண்ணு தான். மண்ணுல இருந்து தான் எல்லாமே. It's eco system. ஒரு விதை, அந்த விதையிலேருந்து வர காய் கனி அது நம்ம சாப்பிட்றோம். ஸோ இது கம்ப்ளீட்டாகவே டிஸ்டர்ப் ஆயிருந்தது. கம்ப்ளீட்டாக எதுவும் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு எடுத்து போய் கொடுக்கறத சரியாக கொடுக்கலாம் அப்படி ஒரு தாட் வந்ததால் அந்த ஸ்பார்க் உள்ளேருந்து தானாக மோட்டிவேட் பண்ணுது. இதெல்லாம் மோட்டிவேட் பண்ணாலும் ஒரு ஒரு வாட்டி நம்ம வந்து டவுன் ஆகும். அந்த டவுன் ஆகும்போது தான் நம்ம யோசிக்கிற ஒரு விஷயமே நம்மளை அப்பாக்கி விடும். ஒரு சின்ன விஷயம், I'm a lover of nature. அந்த நேச்சரில் ஒரு விஷயம் என்னென்னா, ஓகே எல்லாம் போதும், ஒரு 2020ல் இழுத்து மூடிடலாம், இது நம்மளுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட லானில் போய் உட்காரும்போது அந்த ஃபார்மில் ஒரு வாரம் முன்னாடி தான் எல்லா புல்லையும் பிடுங்கி போட்டிருந்தோம். எல்லா புல்லும் அன்னைக்கு பார்த்தா அந்த 1 வீக்ல முளைச்சி நின்னுது. So what is the thing is, நீங்கள் என்னதான் அந்த புல்லு உங்ககிட்ட சொல்லுது, என்னதான் நீ என்னை பிடுங்கி போட்டாலும் நான் முளைச்சி நிற்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீயும் ஒரு விஷயம் எடுத்துட்ட, நீ விழ விழ ஏஞ்சி நில்லு அப்படியே சொல்லிட்டு இந்த புல் என்கிட்ட சொல்லுச்சு. ஸோ அந்த மாதிரி we can connect. Nature வந்து நமக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுக்கும். அது நம்ம கனெக்ட் ஆக ஆக நம்மளுக்கு புரிதல் வரும். ஸோ இந்த ஜேர்னியில் இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு அஃபெக்ட் ஆனது வந்து என்னோட close friends started losing the family members Covid time. So அப்போ அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் எதுவுமே இல்லாமல் போகும்போது every person has to be financially independent, whether it's a male or women doesn't matter. எல்லாருமே ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அதே சமயம் இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தா நிறைய லைஃப் ஸ்கில்ஸ் பீப்புளோட கனெக்ட் ஆக ஆரம்பிச்சேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் என்ற ஒரு விஷயம் வரவே கூடாது. நானும் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு கம்பேனியன்ஷிப்பாக தான் லைஃப் எடுத்துகிட்டு போகணும் தவிர பெண்களனா இது, மேலனா இது, அப்படி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் குழந்தைங்களுக்குலேருந்தே வராமல் இருக்கணும். எல்லாருமே சேர்ந்து வேலை செய்யணும். வீட்டு வேலையாக இருந்தாலும் வெளி வேலையாக இருந்தாலும் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சேர்ந்து பண்ணால் ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் ஸ்கில் இருக்கும், லைஃப் ஜேர்னி இருக்கும் அப்படி சொல்லிட்டு தான் அந்த சின்ன சின்ன experiences made me start and கன்சிஸ்டண்ட்டாக இதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த எக்ஸ்பீரியன்சஸ் தான் கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் எக்ஸ்பீரியன்சஸ் நடக்கும்போது தான் நான் வில்லேஜில் போய் மாட்டினேன். எங்கள் வில்லேஜ் ஒரு அழகான வில்லேஜ். ஆனால் அங்கே என்ன ஒரு இதுன்னா, நிறைய பேர் வேலை செஞ்சாலும் வீட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது என்ற கல்ச்சர் இருக்காது. வேறு வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஈவினிங் ஆனால் அவங்க வேறு வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ வீட்டுக்கு அங்கே பணம் தேவை இருந்தாலுமே போய் சேராது. அங்கே தான் நிறைய விமென்க்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். ஸோ எனக்கு என் மண்ணில் ஜல்லிக்கிறது எல்லாமே இந்த விமன் தான் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்குன்னு இன்னொருத்தங்க பண்ண மாட்டாங்கன்ட்டு இல்லை, but majority whoever comes with எனக்கு ஜாப் வேணும், நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா அவங்களுக்கு அந்த ஆர்லி பேசிஸில் கொடுக்க ஆரம்பித்தோம். So that they take some income and they also supported me. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த இடத்துல இன்னும் ஓகே நம்ம விட்டு போக வேண்டாம், நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, நம்ம சுற்றி இருக்கிற பீப்புளோட வாழ்க்கையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸோ நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக தெரியும், இன்ஃபேக்ட் இல்லாத மாதிரி தெரியும். ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்யூஷன்ஸ் தேட தேட நம்மளும் வளருவோம், அவங்களும் ஈக்குவலாக வளருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வில்லேஜ் பீப்புளை we started engaging in all the activities of மேனுஃபேக்சரிங்லேருந்து, so that அவங்க ஏதோ ஒரு இன்கம் எடுத்துகிட்டு போவாங்க, எஸ்பெஷலி விமன் எடுத்துகிட்டு போவாங்க சொல்லிட்டு அதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். இந்த தருணத்தில் தான் இது எல்லாமே செய்யும்போது we had to shift to Bangalore. Bangalore போகணும், ஏன்னா பர்சனல், எல்லாமே பர்சனல். ஸோ இப்போ என்னோட பிஸ்னஸ் அங்கே ஓடுது தமிழ்நாடுல, நான் பெங்களூர் கிளம்பிட்டா யார் இங்கே பார்த்துப்பாங்க? இந்த மாதிரி ஒரு ஜேர்னி லைன் வந்து எல்லா ஸ்டெப்ஸ்லையுமே நமக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை தடுத்துட்டே தான் இருக்கும். ஆனால் அது தடங்கள் கிடையாது, அது உங்களை நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகிறதுக்கான ஒரு விஷயம்ன்ட்டு அப்போ புரியலை. ஆனால் இப்போ வந்து கண்ணு மூடி யோசிச்சா எல்லாமே தெரியுது. ஸோ இதுக்கு மேலே வர தடங்களை வந்து எவ்வளோ அழகாக எடுத்துக்க முடியுதுன்னா, ஓகே ஏதோ வளர போகிறோம், அதுக்கு தான் இந்த தடங்கள் வருது, இந்த தடங்கள் வந்தால் தான் இந்த விஷயத்தை நம்ம கற்றுப்போம், அதனால தான் நம்ம நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆக முடியும் அப்படி ஒரு நம்பிக்கையை அந்த எக்ஸ்பீரியன்சஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன மாதிரி தடங்கள்னா, இப்போ பெங்களூர் போகணும், அப்போ எப்படி நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன்? அங்கே ஒரு ஆள் போட்டேன், ஒரு நல்ல ஒரு அக்ரி ஸ்டூடெண்ட்டை போட்டேன். எதுக்கு நான் ஒரு அக்ரி ஸ்டூடெண்ட்டை போட்டேன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அக்ரிகல்ச்சர் ஸ்டடீஸை முடிச்சுட்டு வேலை இல்லாமல் ஒரு சம்பளத்துக்காக ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கு போய் வேலை செய்யலாம், அங்கே தான் கொடுக்குறாங்க அப்படின்ற தாட்டில். ஆனால் அவங்க ஆர்கானிக்காக விரும்புகிறாங்க, கெமிக்கல் ஃப்ரீயாக ஒரு சாயிலை விரும்புகிறாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை நான் லிங்க்டின்ல, ஒரு facebookலேயோ ஹண்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஹண்ட் பண்ணி எடுத்து அவங்களுக்கும் வேலை கொடுக்க ஆரம்பித்தேன். அண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணேன். இது இந்த ஜேர்னி, என்னோட லைஃப் ஜேர்னி பார்த்தா இது கம்பைன்ட் ஆஃப் ஒரு ஜீரோ பிஸ்னஸ் நாலேஜ்லேருந்து இன்னைக்கு என்னால் ஒரு பிளான் போட்டு இப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ட்டு வர வைக்கிற முடிகிற வரைக்கும் அது ஒரு அழகான ஜேர்னி. இதில் there were many people. நான் வீடுன்ற ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கேன். அண்ட் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. எங்கெங்கே கற்றுக்கிறணுமோ அது எல்லாமே இந்த லைஃப் ஜேர்னிலேயே கற்றுக்கிட்டு ஒரு மாதிரி டியூலிப்ஸ் அண்ட் டேஃபடில்ஸ் பேர் ஒரு பூ பேர் மட்டும் இல்லை, அது ஒரு அர்த்தம். Tulips is love, unconditional love and a new beginning. இந்த அர்த்தத்தை கொண்டு வந்து லைஃபோடு சேர்த்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பித்தேன். That's me for now. பேசிக்காக நான் எல்லார்கிட்டையும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, be bold, be empathetic and don't lose your confidence and have faith and patience. இது எல்லாமே யூஸ்வலாக ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, எவ்வளோ பாயிண்ட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் எம்பத்தட்டிக்காக இருக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் இன்னொருத்தர் இடத்துல இருந்து அதை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பேர்ட் வந்து ஒரு செடிக்கு ஒரு மரத்துக்கிட்ட கேட்டது, நான் உன்கிட்ட முட்டை வச்சு நெஸ்ட்டு கட்டிக்கிட்டா அப்படின்னு. அந்த மரம் அன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணுச்சு. அந்த ரிஜெக்ஷன்ஸை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு வருஷம் பொறுத்து அந்த பேர்ட் வந்து போய் இன்னொரு அந்த பறவை வந்து இன்னொரு ஒரு செடிக்கு போய் மரத்துக்கு போய் முட்டை வச்சு குட்டி பொறிஞ்சு பெரிய ஃபேமிலி ஆகிட்டு ஒரு வருஷம் பொறுத்து திருப்பி இந்த மரத்துக்கிட்ட பாரு என் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட சொல்ல வந்துச்சு. அந்த மரம் ஏன் நீ என்னை ரிஜெக்ட் பண்ண அப்படின்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் சொல்லுச்சு, இந்த புயலை நான் தாங்குவேனா தெரியாது, ஒருவேளை நான் தாங்க இல்லைன்னா என்னோட சேர்ந்து நீயும் அழிஞ்சு போயிருப்ப அப்படின்னு அந்த கதை அப்படி முடியும். அப்போ இந்த பேர்ட் யோசிக்கும், நம்ம அன்னைக்கு யோசிக்காம போயிட்டோமே. So be empathetic. ஏதாவது ரிஜெக்ஷன்ஸ் வந்தாலும் பி எம்பத்தட்டிக், எதுக்கு அப்படின்னு யோசிச்சு மூவ் ஆன். பேர்ட் விஷயத்துல அழகான மாரல் என்ன கிடைச்சதுன்னா, ரிஜெக்ஷன் வந்தாலுமே அது போயிட்டு வேற விஷயத்த தேடி நல்லா வளர்ந்துருச்சு, ஃபேமிலி நல்லா வளர்த்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்வேஸ் கேரி your confidence. உங்கள் கான்ஃபிடென்ஸை எப்பவுமே வச்சுக்கோங்க. எதையுமே தப்பாக நினைக்காதீங்க. நம்ம லைஃப்ல எது நடந்தாலுமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கம்பேரே பண்ணிக்காதீங்க. ஒருத்தர் நல்லா இருக்காங்க, ரிச்சாக இருக்காங்க. ஏன்னா இப்போ பாதி பேர் வந்து இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ், facebook ஃபாலோவர்ஸ், இல்லைன்னா பணம், இதில் தான் கம்பேர் பண்ணிக்கிறீங்க. பண்ணிக்காதீங்க. Yesterday's you and today's you, இது ஒன்று மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இப்போ இன்னைக்கு எனக்கு ஃப்ரீயாக இருக்கணும், நான் எஸ்டர்டேஸ் யூக்கும் இன்னைக்கும் எனக்கு வித்தியாசமே இல்லை, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், பரவாயில்ல, it's one life. பிறக்கிறது இறக்கிறது நடுவில் ஒரு ட்ராமா தான். ஸோ it's one life, அந்த மாதிரி லீட் பண்ணுங்க. எது யோசிச்சாலுமே உங்களோட நல்லதுக்கு யோசிங்க, மற்றவங்களுக்கு உங்கள் நல்லது வந்து அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு யோசிங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். Thank you.